ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை, சனி ஞாயிறு 2 நாள் ஹஸ்பண்டுக்கு லீவுனால சனிக்கிழமை லஞ்சுக்கு வந்து வெளியே போகலாம், அப்படியே Shopping பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சிங்கப்பூரில் நாங்கள் போன இடம் என்ன அப்படின்றத உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். கடைசி வரைக்கும் இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கு வந்து நான் என்னென்ன வாங்கினேன் அதையும் வந்து சொல்கிறேன். எங்கே போய் லஞ்சுக்கு சாப்பிட்டோம் அப்படின்றதையும் நான் வந்து வீடியோவாக உங்களுக்கு வந்து போட்டிருக்கேன். இப்போ நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மணி வந்து 1 மணி இருக்கும்.
Joo Koon MRT பக்கத்தில் இருக்கிற
நம்ம நந்தனாஸ் ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் போக போகிறோம். இது வந்து ஈஸ்ட் வெஸ்ட் லைனில் இருக்குது. பூன்லே எம்ஆர்டியிலேருந்து பயனியர் எம்ஆர்டி போய் அதுக்கு அடுத்த எம்ஆர்டி தான் வந்து Joo Koon MRT. இந்த எம்ஆர்டி ஸ்டேஷன்லேருந்து இறங்கி எக்ஸிட் பி வழியாக வந்தீங்கன்னா ஃபேர் ப்ரைஸ் ஹப் இருக்குது. நீங்கள் அந்த பக்கமாக இருந்தீங்கன்னா இந்த ரெஸ்டாரண்ட்டை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு சேஞ்சுக்கு வந்து நம்ம வந்து இந்தியன் ரெஸ்டாரண்ட் லிட்டில் இந்தியா வரைக்கும் போகாமல் நம்ம இங்கேயே வந்து பிரியாணியோ நான்வெஜ்ஜு வெஜிடேரியன் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. நாங்கள் அங்கே போய் சாப்பிட்டு அப்படியே வந்து ஃபேர் ப்ரைஸ்லேயும் ஷாப்பிங்லாம் எப்பயுமே பண்ணுவோம். அப்படி தான் வந்து நாங்கள் இன்றைக்கி வந்து 5th ஃப்ளோருக்கு வந்துட்டோம். அங்கே வந்து பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங் இருக்குது. நீங்கள் கார் வச்சுருந்தீங்கன்னா அங்கே வந்து நீங்கள் நிப்பாட்டிக்கலாம். இதில் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோருக்கு நீங்கள் இறங்குனீங்கன்னா லிஃப்ட்டை விட்டு இறங்குனதுமே சப்வே இருக்குது. அப்படியே நேராக நீங்கள் வந்து வரணும். இப்போ அங்கேயே வந்து பஸ் ஸ்டாண்டு கூட இருக்குது. இப்படியே நேராக நீங்கள் வந்தீங்கன்னா அந்த பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புலேயே நம்ம போகக்கூடிய நந்தனாஸ் ரெஸ்டாரண்ட் இருக்குது. இந்த ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் சாப்பாட்டு கடை வந்து நிறையா வச்சுருக்காங்க. இப்போ நந்தனாஸில் போய் நம்ம வந்து என்னென்ன வந்து வாங்கி சாப்பிட்டோம் அப்படின்றத பார்த்துருவோம். இந்த நந்தனாஸ் வந்து பஸ் ஸ்டாப்பு விட்டு இறங்கினதுமே இருக்கிறனால சாப்பிட்றதுக்கு வந்து வசதியாக இருக்குது. நம்ம முதல்ல வந்து ஆர்டர் வந்து பண்ணிட்டோம். இப்படி தான் வந்து அதனுடைய ரெஸ்டாரண்ட்டுடைய வியூ வந்து இருக்குது. நான் வந்து நார்த் இந்தியன் ஃபுட்டு வாங்கிக்கிட்டு, ஹஸ்பண்ட் வந்து ஃபிஷ் ஃப்ரை சாப்பாடு வாங்கிக்கிட்டு கலக்கியும் வாங்கிக்கிட்டாங்க. நான் வாங்கின நார்த் இந்தியன் சிக்கன் மீலில் பார்த்தீங்கன்னா நான் உருளைக்கிழங்கு பொடி மாசு, தாலு, அதுக்கப்புறம் பட்டர் சிக்கன் மசாலா, பிரியாணி, அப்புறம் தயிர் பச்சடி, கேசரி இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ஹஸ்பண்டோட இதில் அப்பளம், ரசம், சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு இதெல்லாம் வந்து வச்சுருந்தாங்க. இங்கே லஞ்சை முடிச்சுட்டு அதே ஃப்ளோரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கடை இருக்குது. இந்த கடையில் சின்ன சின்ன பொருட்கள்லாம் வந்து விற்பனைக்கு வச்சுருந்தாங்க. பேகு, அப்புறம் வந்து இந்த மாதிரி கழுத்தில் டேகு இதெல்லாம் கூட வச்சுருந்தாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு அடுத்து செகண்ட் ஃப்ளோரில் ட்ரெஸ்ஸு கடை, எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு போடக்கூடிய பேண்ட்டு, ஷர்ட்டு இதெல்லாம் வந்து செகண்ட் ஃப்ளோரில் வந்து வச்சுருக்காங்க. தேர்ட் ஃப்ளோரில் ஃபுட் கோர்ட்டும் ஃபேர் ப்ரைஸும் வந்து இருக்குது. இந்த ஃபேர் ப்ரைஸ் வந்து பெரிய கடை, மொத்த மொத்தமாக வந்து வச்சுருப்பாங்க. நம்ம வந்து இங்கே வந்து மொத்தமாக எல்லா பொருட்களையுமே வந்து இந்த ஒரே இடத்துலையே வந்து வாங்கிக்கலாம். இங்கே பாருங்கள், எவ்வளோ வந்து கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது. அடுத்து இந்த வெயிலுக்கு வந்து குடிக்கிறதுக்கு ரோஸ் மில்க்கு, அது mango flavour, different kinds of fruits உடைய ஃப்ளேவரில் வந்து வச்சுருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து தண்ணியில் சும்மா கலக்கி நம்ம குடித்தாலே வந்து போதும். அதுக்கப்புறம் வந்து தண்ணி கூட ஆஃபரில் வந்து போட்டிருந்தாங்க. தண்ணி பாட்டிலு எல்லாம் வந்து நிறைய சின்னது பெருசு இந்த மாதிரி வெரைட்டியாக வந்து வச்சுருக்காங்க. இங்கே நாங்கள் வந்து லோ ஃபேட் மில்க் வந்து வாங்குறதுக்கு வந்தோம். லோ ஃபேட் மில்க்குமே வந்து இருந்துச்சு. அதனால் நாங்கள் ஒரு 10 இது எடுத்துக்கிட்டோம். Kitchen towel, biscuit, tissue paper, அடுத்து ஹலோ பேண்டா பிஸ்கட் வாங்கினோம். அதுக்கப்புறம் மிக்ஸ் ஃப்ரூட் ஜெல்லி இது கூட நாங்கள் வந்து வாங்கிக்கிட்டோம். இந்த மாதிரி தான் நாங்கள் வந்து ஷாப்பிங்கை முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.